Ten minutes blouse cutting challenge. ஆமாங்க, வெறும் பத்தே நிமிஷத்தில் உங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ஒரு சூப்பராக ஒரு two by two blouse cut பண்ண தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் ஒரு ஸ்டாப் வாட்சும் ஆன் பண்ணி ஆக்சுவலாக என்னோடய பிளான் வந்து டென் மினிட்ஸ்க்குள்ளே கட்டிங் முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது டென் லெவன் டுவெல் எவ்வளோ போக போகுதுன்னு தெரியலை. ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் டென் மினிட்ஸ்க்குள்ளே முடிக்க பார்க்குறேன். சப்போஸ் அதை தாண்டி போச்சுன்னா எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு two by two blouse bit எடுத்திருக்கேன். அந்த டூ பை டூ ப்ளவுஸ் பிட்டுக்கு எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் நம்ம மடித்து வச்சுக்கலாம். ஸோ உங்களோட ப்ளவுஸை பாதியாக மடிச்சுட்டு அந்த பாதியாக மடித்ததுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நான் இதை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் இப்படி நான் மடிச்சிடுறேன். ஸோ எனக்கு இந்த அளவு வரைக்கும் பாடி பார்ட்டுக்கும் மீதி இந்த சைடு இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்லீவுக்கு. இப்போ பாருங்கள், நான் இந்த ஸ்லீவ் பகுதியை வச்சு பார்க்குறேன், பர்ஃபெக்டாக ஸ்லீவும் கிடச்சிருச்சு. ஸோ பாடி ஸ்லீவ் ரெண்டுமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த பாடியில் எவ்வளோ தூரம் வேணுமோ இது வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் அயன் பண்ணிக்கிறேன். அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் லே பண்ண ஆரம்பிக்கலாம். லே பண்ண ஆரம்பித்ததுலேருந்து நம்ம ஸ்டாப் வாட்ச் கிளாக்கை வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். ஸோ அதிலேருந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். டென் மினிட்ஸ்க்குள்ளே இந்த Blouse Cutting நான் உங்களுக்கு போட பார்க்குறேன். ஸோ ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணிடலாங்களா? யா, ஆன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் மார்க்கிங்க்கு வந்து பார்த்தோன்னா கீழே ஒரு பேஸ் லைன் ட்ரா பண்ணிவிடுங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மடித்து கொடுக்கறதுக்காக கீழே டவுன் ஃபோல்ட் பண்ணோம் இல்லையா, அந்த டவுன் ஃபோல்ட் பண்ண ஒன் பாயிண்ட் ஃபைவ் மடித்து கொடுத்துட்டு அங்கே ஒரு லைன் நம்ம வரைகிறோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்த இந்த ப்ளவுஸ் பிட்டை கரெக்டாக ஃபேப்ரிக்கோட ஆன் ஃபோல்டும் ப்ளவுஸோட ஆன் ஃபோல்டும் ஒன்றா மேட்ச் ஆகுற மாதிரி இப்படி நான் வைக்கிறேன். ஓகே, ஸோ கீழே வந்து லெவலாக இருக்கா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி லெவல் பண்ணிவிடுங்க. ஷோல்டரும் நல்லா நீட்டாக ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக இந்த ப்ளவுஸ் எங்கே போய் முடிஞ்சுதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் அதே மாதிரி நெக்லைன் முடிஞ்ச இடத்துல ஒரு மார்க், ஷோல்டர் முடிஞ்ச இடத்துல ஒரு மார்க், அண்டு ஷோல்டரும் உங்களோட ஸ்லீவும் எங்கே போய் ஜாயின் ஆகுதோ அங்கே ஒரு மார்க். ஓகே, அண்ட் உங்கள் ஆர்ம் டெப்த் முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக ஷோல்டர் க்ளோஸ் ஆகிற இடத்துல ஒரு லைன் வரைஞ்சி அதையும் ஃபினிஷ் பண்ணிடுறேன். என்னோடய ஆர்ம் டெப்த் எங்கே முடிஞ்சுதோ அங்கேயே ஒரு மார்க் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ் பார்ட்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான தையலுக்கான அலவன்ஸ் இது வந்து டாட்டு. நம்ம பேக்கில் ஒரு டாட் கொடுக்க போகிறோம்ல, அதுக்கு ஒரு இன்ச் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த ஒன் இன்ச் டாட் லைனையும் நம்ம அப்பர் பாடியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நெக்லைன் தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் தையலுக்காக இந்த பக்கம் கொடுக்குறேன். ஷோல்டரை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு மேலே ஒரு half an inch shoulder seam allowance மேலே கொடுக்குறேன். ஓகே, அண்டு இந்த சைடு வந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்காக half an inch seam allowance. இது நம்ம அப்பர் பாடி லைன், அதுலேருந்து அரை இன்ச் மேல் பக்கமாக. ஸோ இப்போ நம்ம வரைஞ்ச அந்த half an inch line extra கொடுத்தோம்ல தையல் லைன், அந்த தையலுக்கான அலவன்ஸ் எல்லாம் ஒன்றா நம்ம மேட்ச் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த ரெடி மெஷர்மெண்ட்டையும் இந்த டாட்டோட இன்டேக் ஒன் இன்ச் லைனையும் கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கான சீம் அலவன்ஸ், வெளியே வந்து சைட் சீம் கொடுப்போம் இல்லையா, அது வந்து ஒரு ஒன்றரை இன்ச் நான் கொடுத்து அதையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் நம்ம வரைஞ்சிக்கிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இதை நான் பண்ணிடுவேன். ஸோ ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவே இதில் பண்ணிடலாம். ஸோ இது நெக்லைன், நெக்லைன்லேருந்து ஒரு அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு இதுக்குள்ளே நம்ம நெக்லைன் ட்ரா பண்ணுறோம். ஸோ ஒருவேளை உங்கள் நெக் வித் ரொம்ப கம்மியாக இருந்தால் கொஞ்சம் இப்போ நான் ஸ்லாண்டிங்காக இப்படி வெளியே வரேன் இல்லையா, இந்த மாதிரி ஸ்லைட் க்ராஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது உங்களுக்கு நெக்லைன் பார்ட் வந்து நல்லா கீழே கொஞ்சம் வைடாகவும் நீட்டாகவும் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம பேக் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. டைம் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். த்ரீ ஃபோர் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஆம் ரவுண்டை ஒரு வாட்டி நான் செக் பண்ணிவிட்டு இதை நான் கம்ப்ளீட்டாக கட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் மார்க் பண்ணலை, ஏன்னா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக, அண்ட் ரொம்ப ஸ்பீடாகவும் கட் பண்ணலை. ஸோ ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக தான் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்படி கம்ப்ளீட்டாக இந்த பேட்டர்னை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஆம் ஹோலும் கரெக்டாக இது நம்ம என்ன ஷேப்பில் வரைஞ்சோமோ அதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம போட போகிறோம். ஓகே, ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு போடுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி பேக் பார்ட் நம்ம வரைஞ்ச இந்த பீஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே உல்ட்டா பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு இப்படி வர மாதிரி நான் வைக்கிறேன். ஓகே, ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம எந்த எப்படி வச்சா இது கரெக்டாக வரும்ன்றத ஒரு வாட்டி நான் வச்சு பார்க்குறேன். நான் போடுறது ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் தான். நார்மலாக வந்து இந்த சென்னை சிட்டியில் இருக்கவங்க மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, rather the cross cut blouse. நிறைய பேர் கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து இங்கே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸோட ஃபிட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் தான் நான் போடுறேன். ஸோ நெக் வித்தை மார்க் பண்ணியாச்சு. ஆம் ஹோல் ரவுண்டை நம்ம பேக்கில் இருக்க மாதிரியே வரைஞ்சிட்டோம். இப்போது இதிலேருந்து ஏபெக்ஸ் டாட்டு ஏபெக்ஸோட டிஸ்டன்ஸ் எல்லாம் மார்க் பண்ண போகிறோம். மேலே ஷோல்டர்லேருந்து என்னோடய ஏபெக்ஸ் எவ்வளோ தூரம் வந்ததோ அதை ஒரு மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணி ஒரு லைன் வரைஞ்சிருங்க.
அதுக்கப்புறம் திரும்பி இந்த ஏபெக்ஸ்லேருந்து ஏபெக்ஸ் டிஸ்டன்ஸ், அதாவது டாட்லேருந்து எடுத்து ஹூக் பட்டி முடிகிற வரைக்கும் இப்படி வச்சு ஒரு மார்க் பண்ணிடுறேன். ஸோ இதை நீங்கள் பொறுமையாக பார்க்கணுன்னா வீடியோவை பொறுமையாக ரன் பண்ணி கொஞ்சம் ஜூம் இன் பார்த்து பா பார்க்கும்போது ஜூம் இன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ மேலேருந்து ஷோல்டர் வரைக்கும் வச்சு கரெக்டாக அந்த டாட் எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க்கும், அதுக்கு கீழே வந்து சீம் அலவன்ஸ்க்கு ஒரு ஹாஃப் அன் இன்ச் விட்டு இன்னொரு லைனும் நம்ம ட்ரா பண்ணணும். இது வந்து தையலுக்கு, அதாவது ப்ளவுஸையும் பட்டியும் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்கான தையலுக்கான அலவன்ஸ். ஸோ இப்படி மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ டாட்டோட இன்டேக் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறதுனால இதை நம்ம அப்படியே மெஷர் பண்ணுற ஒன் இன்ச் இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஒரு இன்ச் அண்ட் இந்த பக்கம் one inch, one inch on இதை சைட் போட்டுட்டு இதை நம்ம இப்படி க்ராஸாக நம்ம ட்ரா பண்ணிடுறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து ஆம் ஹோல் சைடை மார்க் பண்ண போகிறோம். ஆம் ஹோல் சைடுக்கு இது ரெடி மெஷர்மெண்ட். இதுலேருந்து அரை இன்ச் கீழே மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனில் என்னோடய சீம் லைன், அதாவது ஆம் ஹோலும் ஸ்லீவும் ஜாயின் ஆகிருக்க அந்த தையலுக்கான லைனை இந்த கீழே இருக்க இந்த லைனில் வைக்கிறேன். வச்சு இது எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க். ஸோ அந்த மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ உங்கள் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிட்டு இப்போ நம்ம ரைஸ் பண்ணோம்ல அந்த லைனையும் இதையும் இப்படி மேலே மார்க் பண்ணுறோம். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நெக் லைன் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக் லைன் ட்ரா பண்ணுறதுக்கு ஸோ உங்களோட ஹூக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நைட் லைன்லேருந்து ஒரு அரை இன்ச் பின்பக்கமாக தள்ளி இந்த நெக் லைனை எப்படி இருந்திருக்குமோ, அந்த யூ எப்படி இருந்திருக்குமோ அதே மாதிரி ஷேப்பாக நம்ம கொடுக்குறோம். ஆல்ரெடி செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. இன்னும் த்ரீ மினிட்ஸில் நம்ம பட்டி போடணும், ஸ்லீவ் போடணும். ஸோ ஒரு அரை இன்ச் பின்பக்கமாக வச்சுட்டு இப்போ நான் இந்த நெக் லைனை நான் அப்படியே ட்ரா பண்ணுறேன். ஓகே, நெக் லைன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ட்ரா பண்ணியாச்சு. இப்போ பட்டியும் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டும் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல ஒரு மார்க். ஓகே, இந்த மார்க்லேருந்து மூணு லைன், ஒன் டூ த்ரீ, இந்த தேர்ட் லைன் முடிகிற இடத்துல இப்போ நம்ம ஷேப் பண்ணிடுறோம். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து என்னோடய ஆன்லைன் ஃபேஷன் டிசைனிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிருக்கீங்க. கம்மிங் ஜூன் டுவெண்ட்டி எயித் வந்து என்னோடய ஆன்லைன் ஃபேஷன் டிசைனிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிளாஸஸ் வந்து ஒன்லி ஆன் சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்தான் இருக்குது. சிக்ஸ் மந்த் கோர்ஸ் இது. கம்ப்ளீட்டாக உமன் அவுட்ஃபிட்லேருந்து மென் அவுட்ஃபிட்லேருந்து கிட்ஸ் வேர்லேருந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டுமே கவர் ஆக போகுது. ரொம்ப சூப்பராக லைக் ஒரு லைவ் கிளாஸ் தான் இது, ரெக்கார்டிங் செஷனே கிடையாது. ஸோ இப்போ எப்படி ஒன் ஆன் ஒன் வந்து நான் வந்து என்னோடய ஆஃப்லைன் ஃபேஷன் டிசைனிங் பண்ணிகிட்ருக்கணும், அதே மாதிரி இது ஆன்லைனாக இருக்க போது.
ஸோ எப்போவுமே வந்து ஆஃப்லைன் பேட்சில் இருக்கும்போது நிறைய பேர் ஆன்லைன் கேட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே இப்போ எக்ஸ்க்ளூசிவ் ஆன்லைன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்த மாதிரி நீங்களும் வந்து என்கிட்ட படிக்க ஒரு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு டீட்டெயிலாம் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. நமக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது பார்த்தோன்னா நைன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒன் மினிட் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒன் மினிட்குள்ளே பட்டியும் ஸ்லீவும் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெல் மினிட்ஸ் போச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஆனால் வந்து ப்ளவுஸோட பாடிஸ் பார்ட்டும் பட்டி பார்ட்டும் நமக்கு டென் மினிட்ஸில் பர்ஃபெக்டாக முடிஞ்சிடுச்சு. எனக்கு ஸ்லீவ் பார்ட் பண்ண தான் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் பத்தாமல் இருந்தது. ஸோ டூ மினிட்ஸ் எனக்கு ஸ்லீவ் பார்ட்டுக்கும் தேவைப்பட்டது. ஓகே, ஸோ இப்போது வந்து பட்டிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிட்டேன். ஸோ பட்டி பீஸை இப்படி வச்சுட்டு உள்ள சீம் அலவன்ஸையும் சேர்த்து ஒரு லைன் நான் இப்படி வரைஞ்சிடுறேன். ஓகே, ஸோ பட்டி ஆரம்பித்த இடத்துல ஒரு மார்க், அதுலேருந்து அரை இன்ச் சீம் அலவன்ஸ் அதுக்கு மேலே கொடுங்க. அண்ட் இங்கேயும் எக்ஸாக்டாக இந்த பட்டி முடிஞ்ச இடத்துல ஒரு மார்க், அதுலேருந்து அரை இன்ச் மேலே. ஓகே, ஸோ இப்போது இது அப்படியே நம்ம ஒரு ஸ்லைட்டாக ஒரு போட் ஷேப் மாதிரி ஷேப்பியாக இப்படி கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கீழேயும் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இல்லை நான் வச்சு பார்க்குறேன் கரெக்டாக வருதான்னு. ஸோ கொஞ்சம் எக்ஸஸாக சைடில் தேவைப்படுது. ஸோ நான் கட் பண்ணும்போது அதையும் சேர்த்து நான் கொடுத்துருவேன். ஓகே, ஸோ ஒரு கொஞ்சமாக சைடில் சேர்த்து இப்படியே நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது ஆல்ரெடி நம்மகிட்ட அந்த பேட்டர்ன்ஸ் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ ஒரு வாட்டி இதை நான் வச்சு பார்த்துக்கிறேன். வச்சு பார்த்தம்போது யா பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஓகே, இப்போ நம்ம ஸ்லீவ்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம நார்மலாக எடுத்திருக்கோம் இல்லையா, பேலன்ஸ் அந்த சைடில் இருந்தது இல்லையா, அந்த பீஸ் இது. இதை அப்படியே நான் ஃபோர் ஃபோல்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் நான் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து டென்னுன்றது டுவெல் மினிட்ஸ் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ அடுத்து வந்து உங்கள் ஸ்லீவோட பிளாக் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்லீவோட பேட்டர்ன் எடுத்து இப்போ ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து தையலுக்கு விட்டுட்டு இப்போ இந்த ஸ்லீவை நான் இதில் ப்ளேஸ் பண்ணுறேன். ஓகே, ப்ளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த ஸ்லீவ் போய் எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க், அதுலேருந்து அரை இன்ச் வெளிப்பக்கமாக ஒன்று மார்க் பண்ணுறேங்க. அதே மாதிரி ஆம் ஹோல் பக்கத்தில் எங்கே போய் முடியுதோ அங்கே ஒரு மார்க். இப்போது இங்கேருந்து ஒரு அரை இன்ச் வெளி பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஷேப் பண்ணி ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எனக்கே கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் என்த்துவாக ஜாலியாக இருந்தது. Because ten மினிட்ஸ்க்குள்ளே ஒரு ப்ளவுஸ் முடிக்கணும்னு ஒரு தாட்டு, கிளியராக சொல்லி கொடுக்கணும்னு ஒரு தாட், எல்லாமே சேர்ந்து ஒரு மிக்ஸ்டு இமோஷன் மாதிரி இருந்தது எனக்கு இந்த கட்டிங். ரொம்ப நல்லா இருந்தது.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்லீவில் உள்குழி கொடுத்து இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். அண்ட் என்னோடய ஆஃப்லைன் பேட்சும் சரி ஆன்லைன் பேட்சும் அட்மிஷன் ஓப்பனாக இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவோட ஸ்டிச்சிங் பார்ட் வீடியோ வேணுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட கட்டிங் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நான் வேணுன்னா அடுத்து இந்த ஸ்டிச்சிங் பார்ட் வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பீசஸ்லாம் பத்திரமா கலெக்ட் பண்ணி வைங்க. எவ்வளோ நிமிஷம் ஆயிருக்கு? Twelve minutes and twenty seconds. Okay fine. So அடுத்த வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன். See you next time. Till then take care. Bye. ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.